குடும்பத்தின் வரலாற்றை, கடந்த கால செய்திகளை அவ்வப்போது சொல்லிக் கொடுங்க. நாட்டு ஜனாதிபதி வரலாறு தெரியும், சரியா? ஐரோப்பா எப்படி ஆண்டாண்டு தெரியும், இஸ்லாமிய கிலாபத் தெரியும், அப்பட ஊர் எதுன்னு தெரியாது, வாப்பட வரலாறு தெரியாது, இந்த ஆள் எங்கிருந்து வந்தான்னு தெரியாது, எப்படி சம்பாதிச்சான்னு தெரியாது, பிள்ளைகளுக்கு வரலாறு தெரியா. அவன் வானத்துக்கு விழுந்த மாதிரி வளர்ந்துட்டு இருக்கிறான். ஊரை சொல்லிக் கொடுங்க, குடும்பத்தை சொல்லிக் கொடுங்க, நல்லதுகளை ரத்த உறவுகளை சொல்லிக் கொடுங்க. அதை அவன் தெரிஞ்சு தெரிஞ்சு வளரணும். அவங்க தெரிஞ்சு தெரிஞ்சு வளர்ந்தா தான் அவன் நண்பர்கள் யாரு, உறவுகள் யாரு, சொந்தங்கள் யாரு, எவ்வளவு கஷ்டப்பட்டாருன்னு அது அப்பப்ப இது இதெல்லாம் டைம் டேபிள் ஒதுக்கி செய்யறது இல்லை. இப்ப எட்டு மணி குடும்ப வரலாறு சொல்ற டைம் வாங்கன்னு சொல்றல, விளங்கிட்டா அப்பப்ப உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் வச்சு உட்கார்ந்து, ஏன்னா எல்லாத்தையும் நான் சேர்த்து சொல்ல வேண்டியது, அது இல்லாட்டி இதை ஃபிட் பண்ணி வேற எங்கேயோ கொண்டு போய் சேர்த்துருவாங்க. நம்ம அப்ப அப்படி உட்கார்றோமா, குடும்ப வரலாறு இது, வாப்பட வரலாறு இது, நிறைய பேர் அதை சொல்லியே கொடுக்கறது இல்லை. அந்த வரலாறுகள் சொல்ல சொல்ல அந்த பிள்ளைகள் வந்து அந்த குடும்பத்துடைய இணைப்புகளை தெரிஞ்சு, ஏட வாப்பா இவர் தான் என்னமா. சிலர் சின்ன மூத்தவர் தானே, மூத்தவர் வந்து குடும்பத்துக்கு நிறைய கஷ்டப்பட்டிருப்பார். அவர் அந்த மூத்தவருடைய ரெண்டாவது அண்ணன் மூணாவது அண்ணனுடைய பிள்ளைகள்லாம் அவரோட கஷ்டத்தை வாழ்க்கையில கண்டிருக்கும். நாலாவது அஞ்சாவது பிள்ளைகள் அப்ப குழந்தைகளா இருந்திருக்கும். இவர் செலவழிச்சிட்டு ஓய்வு பெற அறுபது வயசுலதான் அந்த குழந்தைக்கு ஒரு பத்து பதினஞ்சு வயசு வரும். அப்ப அவர் வாங்கி தின்றவராய்ப்பாரு. யார்கிட்டயும் வாங்கி தின்றவர். அவன் என்ன நினைச்சு வளருவான்? வாங்கி தின்றவன் நினைச்சுதான் இவர் எடுக்கிறவன் மட்டும் தான் வளருவான். அவர் தான் அந்த குடும்பத்தோட அத்திவாரம்னு அவனுக்கு தெரியாம இருக்கும். சொல்லிக் கொடுங்க. இன்னால கவனிச்சார், இன்னால கவனிச்சார் சொல்ல தேவையில்லை. ஆனால் இப்படி வளர்த்தாரு, இப்படி வாழ்ந்தாரு, இன்ன மாதிரி வாழ்ந்து இப்ப அவருக்கு இயலாது என்று சொல்லி கொடுத்தா தான் அவன் அந்த மரியாதை என்ன செய்வான், கொடுப்பான். அவன் பாக்குறது இப்ப உள்ளவனை, ஏண்ட வாப்பா தான் இப்ப செலவழிச்சிட்டு இருக்கிறாரு, அவன் தான் குடும்பத்தை உருவாக்கின மாதிரி அவன் நினைப்பான். எப்பயுமே பிரச்சனை என்னன்னா, மூத்த அண்ணனுடைய இந்த மூத்த அதை அண்ணன் செலவழிக்கிற டைம்ல அல்லது அவன் குடும்பத்தை பாக்குற டைம்ல அந்த ரெண்டாவது மூணாவது உள்ள பிள்ளைகளுக்கு மட்டும் தான் எல்லாம் தெரியும். அதுக்கு பிறகு உள்ள பிள்ளைகளுக்கு தெரியாது, அந்த இணைப்பு இருக்காது, அவங்களுக்கு வரலாறு தெரியாது. வரலாறுகளை சொல்லிக் கொடுங்க பிள்ளைகளுக்கு, குடும்பத்துல டோட்டல் நல்ல வரலாறுகளையும் சொல்லிக் கொடுங்க. ஆனா நசிச்சுட்டு போவானா இன்ஜெக்ஷன் போட்டுட்டு. அப்ப அந்த அளவுல கவனிச்சுட்டு இருந்தாரு. ஆனா அங்க ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதுவா உனக்கு தேவையில்லாது, அது அதை கிடைச்சா உனக்கு கெட்டு, உனக்கு மனசு கெட்டு போயிட்டு போட்டு போயிடுற. அவன் புத்திசாலியா இருந்தா சம்திங் ரோங், என்னமோ ஒரு சப்ஜெக்டோட இதுல என்னது லிங்க் ஒண்ணு மிஸ் ஆகுது, வாப்பா அதை மறைச்சிட்டாரு அப்படின்றது. ஏன்னா தண்டை பெருமையோட சம்பந்தப்பட்டதாக்கும். அப்படி காட்டாதீங்க.